ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் அரசியலை பற்றிய ஒரு முக்கியமான தகவலை தாங்க நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதிமுக பாஜக கூட்டணியை விமர்சிக்க திமுகவுக்கு தகுதி இல்லை, விஜய் தனித்து பேட்டியிடுவது தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ராஜா அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கோம். மதுரையில் பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறியது வந்து பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் டாஸ்மாக் ஊழல் குறித்து அமலாக்கத்துறை அறிக்கை வெளியிட்டது. அந்த அறிக்கை வந்தவுடன் திமுக அரசுக்கு பதற்றம் ஏற்பட்டுள்ளது. அமலாக்கத்துறை விசாரணையில் வந்து பார்த்திங்கன்னா சிலர் வந்து தலைமறைவாகியுள்ளனர். அவர்கள் ஓடி ஒளிய முடியாது. விசாரணைக்கு பின்னர் இந்த ஊழலில் இன்னும் யார் யாரெல்லாம் வந்து இருக்கின்றார்கள் என்பது தெரிய வரும். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஆபரேஷன் சித்தூர் நடத்தப்பட்டது. இதில் ஆகாஷ், பிரமேஷ் ஏவுகணைகள் உண்மையான ஹீரோவாக செயல்பட்டுள்ளன. பாகிஸ்தான் வேண்டுகோள் விடுத்ததுனால தான் போர் நிறுத்தப்பட்டது. 2026 சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் ஆட்சியை பிடிக்கும் என்று திமுகவினர் கூறியிருக்கின்றனர். கனவுகள் காண அவர்களுக்கு உரிமைகள் உள்ளது. தமிழகத்தில் அமையக்கூடிய கூட்டணியை விமர்சிக்க திமுகவுக்கு தகுதி இல்லை. அதிமுக பாஜக கூட்டணி அமைத்தது திமுகவுக்கு தோல்வி பயத்தை ஏற்படுத்தியுள்ளது. நடிகர் விஜய் தனித்து நின்று தேர்தலில் போட்டியிடுவதுதான் நல்லது. கூட்டணி வைப்பதும் தனித்து போட்டியிடுவதும் அவரது விருப்பம் என்று கூறினார். மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இது போன்ற பல விஷயங்களுடன் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.